வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாளை உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு வழக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா ரொம்ப நாள், அதாவது வந்து போன தடவை கூட கொடுத்துருவாங்கன்னு நம்புகிற நேரத்தில் தள்ளி வச்சுருக்காங்க. ஏன்னா இடியோடைய வழக்கறிஞர் துஷார் மேத்தா வரல. சரி, இப்போ நாளைக்கு என்ன நடக்கும்? நாளைக்கு இடியிலேருந்து ஏதாவது கேள்வி கேட்க முடியுமா? இல்லை உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வாசிச்சிருவாங்களா? ஏன்னா இது வந்து என்னென்னா, நம்ம போன தடவையே சொன்னோம், நீதியரசர் வந்து உட்காந்து அறிவிக்கிற நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் வரல அப்படின்ட்டு. ஏன்னா வழக்கறிஞர் வரலங்கிறத தாண்டி எங்களுக்கு டைம் கொடுங்கன்னுலாம் கேட்டாங்க. அதனால தான் அந்த டைமே கொடுத்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பதவி ஏற்க போகிறாங்க. நம்ம தொடர்ந்தே சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா இருபத்தி மூணுங்கிறாங்க, நம்ம சொன்னோம் இல்லைங்க இருபத்தி ரெண்டு தான் சொல்லியிருக்காங்க பதவி ஏற்கிற மாதிரிட்டு. அப்போ செந்தில் பாலாஜி வெளியே வந்தால் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன? முதல்ல வருவாரா? திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பக்க விளம்பரம் பேப்பரெல்லாம் தளபதியின் நம்பிக்கை நட்சத்திரமான காக்க வந்த விடிவெள்ளி செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஈடியின் அச்சுறுத்தலுக்கு பணியாமல் வெளியே வந்த தங்கமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விளம்பரத்துக்கு தயாராகிட்டு இருக்குது, தோரணங்கள்லாம் தயாராகிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா செய்திகள் நிறையா வருங்க. இப்போ நம்மளே ஒரு செய்தியை சொல்லுவோம், நிறையா செய்தியெல்லாம் சொல்லுவாங்க. சில சமயம் தப்பாக போகும், சில சமயம் சரியாக போகும். எல்லா விஷயத்தையும் அப்படியே பக்கத்தில் உட்காந்த மாதிரி இன்றைக்கி சொல்கிறது வந்து சொல்லலாம், ஒரு கதை சொல்கிற மாதிரி இருக்கும். பட் அது வந்து நிகழ்வில் நடக்குமா இல்லையாங்கிறத காலம் தான் பதில் சொல்லணும். சொல்லலாம் சும்மா யார் வேணா நாளைக்கு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடச்சிரும் இல்லை, எல்லா இப்போ பெரும்பாலானவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் வாயிலிருந்து சொல்கிற வரைக்கும் அது உர்ஜிதம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் இதில் நல்லா கவனித்து பார்க்கணும். நீங்கள் என்ன வேணால், ஏன்னா எப்பயுமே வரலாறு அப்படிங்கிறது வந்து பழைய ஸ்பீச் இருக்குல்ல. இப்போ நான் வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒன்று பேசியிருக்கேன், கிடைக்கவே கிடைக்காதுங்க அப்படின்னு. அது இப்போ மேற்கோள் காட்டி நிறைய பேர் பேசுவாங்க. அதே போல் போன தடவை நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம இப்படி தான் நடக்க போகிறோம்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் பழைய பதிவு நம்மளதை பாருங்கள். ஏன்னா இடியோட நடவடிக்கையை பார்க்கும்போது நமக்கு தோணும், இவங்க வந்து துஷார் மேத்தாவுக்கு பல்லு சரியில்லை, பேச முடியாது அப்படின்னு மெடிக்கல் சர்டிஃபிகேட் காட்டி இதை லேட் பண்ணுவாங்க நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் நடந்தது. என்ன ஒன்று பல்லு வலின்னு சொல்ல வரல. அப்போ நாளைக்கு என்ன நடக்க போகுது, வரக்கூடிய தகவல்கள் என்ன, வரக்கூடிய பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய மாற்றம் இருக்குது. செந்தில் பாலாஜிக்கு கண்டிப்பாக ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு தொண்ணூறு சதவீதம் ஓரளவு உறுதியான மாதிரி தான் தெரியுது. ஏன்னா கபில் சிபில், முகுல் ரோஹித் எல்லாரும் சொல்கிற விஷயம் என்னென்னா இதுதான். ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து ஒரு வழக்கு வரும்போது அடுத்த அடுத்த விஷயத்தை மேற்கோள் காட்டுவாங்க. இப்போ நாளைக்கு நமக்கு தெரிஞ்ச முதல் வழக்காக இது பட்டியலிடப்படுது. அதுவும் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. ஏன்னா முதல் வழக்காக பட்டியலிடப்பட்டாலே அது வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் சீரியஸான வழக்குங்கிறத தாண்டி ஈடிக்கு கொஞ்சம் நெருக்கடி. எப்படி இப்போ ஏற்கனவே என்ன நடந்தது, போன தடவை பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வந்து செந்தில் பாலாஜி வழக்கு ஒரு ரெண்டு மணிக்கு ஒத்தி வச்சாங்க. நம்ம அப்போவே சொன்னோம் அது வேலைக்கு ஆகாது. எப்பயுமே இந்த ரெண்டு மணி மூணு மணிக்கு வழக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்னென்னா அது அன்னைக்குள்ளே விசாரிக்க மாட்டாங்க, தள்ளி வச்சுருவாங்க. காலையிலேயேன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லிடுவாங்க, மதியம் ரெண்டு மணிக்குள்ளே வந்து கொடுங்க, மூணு மணிக்கு வந்து கொடுங்கன்னு சீக்கிரம் முடிச்சு விட்ருவாங்க. அப்போ நாளைக்கு தீர்ப்பு வரப்போகிறது. இதில் டெல்லியிலையும் இங்கே இருக்கக்கூடிய senthilbalaji தரப்பு திமுக வட்டாரத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது திமுகவில் இருக்க பெரும்பாலானவர்கள் சொல்கிறது ஜாமீன் கிடச்சிரும்னு சிஎம்கிட்ட சொல்லிட்டாங்க, சிஎம்மும் senthilbalaji குடும்பத்தில் சொல்லிட்டாங்க, முகுல் ரோஹித்தும் உறுதிப்படுத்துறாரு, கபில் சிபலும் உறுதி உறுதிப்படுத்துறாரு. இப்போ சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஷரத்துகள் என்ன, அதையும் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. ஒருவேளை நாளைக்கு வந்து, ஏன்னா இப்போ ஒரு எப்பயுமே உங்களுக்கு வந்து எல்லாமே வேகமாக நடக்கும். உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து கவர்மெண்ட் நினச்சி பண்ணணும்னு நினச்சிட்டாங்கன்னா வேகமாக நடக்கும். எப்படி கரெக்டாக வந்து இவர் நம்ம பேர் என்னது செந்தில் பாலாஜிக்கு நாளைக்கு சொன்ன உடனே முதல் வழக்கு நாளைக்கு ஜாமீன்னு சொல்லிட்டாங்கன்னா உடனடியாக, ஏன்னா அது ஜாமீன்னா அந்த முழுக்க முழுக்க அந்த எல்லாமே வரணும், இங்கே வந்து கிடைக்கணும். உச்ச இதில் பேர் என்னது ஏற்கனவே அப்படி தான் கெஜ்ரிவாலுக்கு யாருக்கும் ஒருத்தர் காலையில் கொடுத்து அடுத்த அந்த நாள் வரல, அவர் அடுத்த நாள் தான் வந்தார். அந்த காப்பிலாம் வந்து சேராது, அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு அங்கே ஜாமீன்னு சொன்ன உடனே அந்த ஆர்டர் காப்பி வாங்கணும். இங்கே இருக்கக்கூடிய புழல் சிறைக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, எல்லாத்தையும் வேகமாக பண்ண போகிறாங்க. நாளைக்கு சாயங்காலமே வெளில வந்துடுவார் அவர் அப்படிங்கிற மாதிரி தகவல். அவர் நேராக சாயங்காலம் சிஎம்லாம் பார்த்துட்டு அது ஒரு பெரிய அது ஒரு பெரிய நெட்வொர்க் மாதிரி பேசுகிறாங்க, அது நடக்கும். அதுனா அடுத்த நாளில் விளம்பரம் விளம்பரம் இருபத்தி ரெண்டாம் தேதி பதவி ஏற்கிறாரு அப்படின்ட்டு அவங்க தரப்பில் ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்காங்க. சரி, நிலவரம் என்னன்னு பார்க்கும்போது நாளைக்கு உச்சநீதிமன்றம் போய் உச்சநீதிமன்றத்தில் இடி போய் என்ன சொல்ல முடியும்? ரெண்டு விஷயம். ஐயா இவர் போனால் வெளியில் போனால் சாட்சியை கலைச்சிருவார், அதுதான் எங்களுடைய வாதம். இன்னும் இது முறை இன்னும் இந்த கேஸில் வந்து நிறையா மர்மங்கள் இருக்குது, நாங்கள் விசாரிக்க வேண்டியிருக்குது, கேட்கலாம். ஆனால் இது கொஞ்சம் காலதாமதப்படுத்துங்க, இன்னொரு நாள் வைங்கன்னு நாளைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. அப்போ நாளைக்கு ஒரு கிளைமேக்ஸ் தான். அப்போ நாளைக்கு கண்டிப்பாக இடியை நம்ம உச்சநீதிமன்றம் ஒரு பதிலை கண்டிப்பாக சொல்லும். ஏற்கனவே இப்போ எல்லா வழக்கையும் நம்ம மேற்கோள் காட்டுற மாதிரி ஏற்கனவே மணிஷ் சிசோடியா வழக்கில் அவர் இப்போ ஜாமீன் கொடுத்தாங்கல்ல, இதற்கு முன்பு ஜாமீன் இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அப்போ நீதியரசர் கேட்ட எல்லா கேள்வியும் senthilbalaji வழக்கில் அப்படியே சம்மந்தம் உள்ளவங்க என்ன கேட்டாங்க, என்னப்பா ஒரு வருஷமாக இருக்கார், அவர் மேலே எதுவும் நீங்கள் வந்து இது வரைக்கும் எதுவும் ஆதாரமாக எதுவும் நிரூபிக்கவே இல்லை, அவங்க மனைவி வந்து உடம்பு சரியில்லைங்கிறதுக்கு போது கூட நீங்கள் வந்து ஒரு நாள் அப்படியே கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துட்டீங்க, அவருக்கு ஜாமீன் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னு கேட்கறதுக்கு வலுவான ஆதாரத்தை இடி கொடுக்கல. ஆனால் கடைசி வரைக்கும் இடி வந்து இல்லை இல்லை நான் கொடுத்தே கூட கொடுத்தே கொடுக்கவே கூடாதுன்னாங்க. அதையும் மீறி தான் இடி இடி அதுவும் கொடுக்கும்போது எப்படி சொன்னாங்க, ஈடிக்கு சரியான கண்டனம். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நாலாயிரம் கே கேஸ் போட்டிருப்பீங்க, முப்பத்தெட்டு தான் கன்விக்ட் பண்ணியிருக்கீங்க உள்ள, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், இது மாதிரி பண்ணீங்கன்னா எல் எங்களுடைய சிறப்பு அதி அதிகாரத்தை பயன்படுத்தி இடி நாளைக்கு கேஸே போட முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? சொன்னதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நடந்தது. அதுலேயும் இதே மாதிரி கொஞ்சம் டைம் கேட்டாங்க. டைம் கேட்டதுக்கப்புறம் மணிஷ் சிசோடியாவுக்கு ஒரு நாள் நடந்தது, முடிஞ்சு போச்சு.
அதனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னும் குறிப்பாக இப்போ தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு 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 நிறைய பேருக்கு கூட சந்தேகம் இருக்குது, அது எப்படிங்க உறுதியாக நிறைய பேர் வந்து தீர்ப்பு கிடச்சிருங்கிறீங்க, இவன் நீங்கள் திமுக காரர் அதனால தான் தீர்ப்பு கிடச்சிருங்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. ஒரு விஷயம் கேட்போம். ஒரு வழக்கு வருது, நீதியரசர்கள் உத்தரவு பிறப்பிக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உச்சநீதிமன்றத்தில் senthilbalaji வழக்கு வருது, நீதியரசர் வாசிக்க போகிறார். இடியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞருக்கு தெரியாதா உச்சநீதிமன்ற நீ நீதியரசர் என்ன சொல்ல போகிறாருன்னு? ஏங்க எவ்வளோ நாளாக வாதாடிட்டு இருக்காரு, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு தெரியாதா? அப்போ என்ன பண்ணுறது, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிந்துதான் அன்னைக்கு துஷார் மேத்தா வரல அப்படின்னு பெரும்பாலானவங்க கருதுறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திட்டமிட்டு தான் வரல, இல்லைன்னா அவர் வந்திருந்தா என்ன ஆயிரும், அன்றைக்கே வாசிச்சிருப்பாங்க. ஒருவேளை அவருக்கு ஜாமீன் கிடைக்காது நம்பிக்கையில் இருந்திருந்தால் வந்திருக்க மாட்டாரா? இது ரொம்ப வேல்யூபிளாக விடனா உங்களுக்கும் எனக்கும் இதை பற்றி தெரியாமல் இருக்கலாங்க, சட்டத்தை பற்றி. துஷார் மேத்தாக்கு தெரியாதா? சரி, இதே மாதிரி இன்னொரு வழக்கில் என்ன பண்ணியிருக்காரு துஷார் மேத்தா? இதே மாதிரி உங்களுக்கு தெரியும், கெஜ்ரிவாலுக்கு பிணை கொடுக்க வேண்டிய வழக்கு கேஸ் நடந்துட்டு இருக்குது. முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவில் வந்து நாங்கள் எங்கள் எங்கள் அந்த இதுக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்னொரு பெஞ்சில் எனக்கு கேஸ் இருக்குன்னு துஷார் மேத்தா போனாரா இல்லையா? அதுக்கப்புறம் தான் நம்ம இவருக்கு கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வேறு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்த ஹியரிங்கில் தான் ஜாமீன் கொடுத்தாங்க. இதெல்லாம் வைக்கும்போது தைக்கும்போது பாம்பின் கால் பாம்பறியுங்கிறாங்கல்ல, உச்சநீதிமன்ற நடைமுறைகள், வழக்கறிஞர்கள் எப்படி பேசுவாங்க, நீதியரசர் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கலாம் துஷார் மேத்தாவுக்கும் தெரியும், முகுல் ரோஹித்துக்கும் தெரியும், கபில் சிபலுக்கும் தெரியும். அப்போ அன்னைக்கு senthilbalaji ஒரு நம்பிக்கையில் இருந்தது. அந்த நம்பிக்கை தகர்ப்பட்ட தகர்க்கப்பட்டதுக்கு காரணம் இடியுடைய வழக்கறிஞர் வரல, நாளைக்கு வந்தே ஆகணும். இப்போ நாளைக்கும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, என்ன சொல்லுவாங்க? நாளைக்கு ஜாமீன் கிடைக்குங்கிறது தெரிஞ்சு போயிடும். அப்போ வேறு ஏதாவது லாக்கு, ஐயா இவர் வெளியில் போனால் வீட்டை விட்டு வெளியில் எங்கேயும் போகக்கூடாது, இவர் வந்து அமைச்சராக பணியாற்ற முடியாதும்பாங்க. ஆனால் இது எடுபடாத வாதம்னு அவங்களுக்கே தெரியும். இதே மாதிரி தான் கெஜ்ரிவாலுக்கு சொன்னாங்க. ஆனால் பார்த்தா அவர் முதலமைச்சராக தொடர்பதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, தார்மீக ரீதியாக நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் முதலமைச்சராக அந்த கோப்பில் சைன் போடுறதை தவிர் தவிர்த்துருங்க, அதாவது ஆர்டர் போடல, எங்களுக்கு அப்படி படசில படலை. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து உயர்நீதிமன்றம் சொன்னிச்சுல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின்லாம் கல்வராயன் மலைக்கு போகணுன்ட்டு. அதுக்கப்புறம் நீதியரசரே சொன்னார், அவர் வந்து இன்னும் அமைச்சராக நீடிப்பது தார்மீக ரீதி ரீதியில் தப்பு, முதலமைச்சர் அதை பரிசீலனை பண்ணணும் செந்தில் பாலாஜிக்கு சொன்னாங்கல்ல. அதுக்கப்புறம் தான் அமைச்சரை ரிசைன் பண்ணார் அவர். அப்போ அமைச்சரவை விட்டு ரிசைன் பண்ணியாச்சு, ஏற்கனவே அமைச்சர் அமைச்சர் நீங்கள் அமைச்சரை விட்டு ரிசைன் பண்ணியாச்சு, நீங்கள் தான் சொல்கிறீங்க எல்லா குற்றச்சாட்டுகளையும் பதிவு பண்ணி வச்சுட்டேன் நீதிபதியை அள்ளி அவர்கள் முன்னிலையில் சொல்லிட்டீங்க. இதுக்கப்புறம் அவர் எப்படி சாட்சியை கலைப்பார்? இன்னொன்று, ஏற்கனவே இன்னொரு கேஸ் ஓடிட்டு இருக்குது, அதுதான் மறந்துடக்கூடாது. இது வந்து அவர் வந்து நான் குற்றவாளி இல்லைன்னு தீர்ப்பு சொல்ல சொல்லலை, ஜாமீன் தான். ஜாமீன் என்பது நம்ம நீதிமன்ற விஷயத்தில் வந்து சா காமனாக ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய உரிமை. இவ்வளோ விஷயங்களை பார்க்கும்போது தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கரூரில் இருக்கவங்களாகட்டும், திமுக இருக்கவங்கட்டும், இல்லைங்க நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, புதன்கிழமைக்கு முதல் பக்க விளம்பரம் அண்ணன் தான். தலைப்பு செய்தி அவர் தான். அன்றைக்கி சாயங்காலமே தலைப்பு செய்தி அவர் தான். அடுத்த நாள் விளம்பரமே இதுதான். இருபத்தி ரெண்டாம் தேதி பதவி ஏற்க போகிறாரு. எ என்னென்னா senthilbalaji வந்துடக்கூடாதுன்னு நிறைய பேர். இப்போ என்ன சிக்கல்னா ஏற்கனவே நிறைய பேர் நிறையா கல்லா கட்டிகிட்டு இருக்காங்களாம். அதாவது எல்லாத்தையும் பேசணும் நம்ம. senthilbalaji வந்துட்டா பிரச்சனை ஆயிருமேன்னு அவங்களுக்குள்ள பயம். இன்னும் நிறைய பேர் senthilbalaji வந்துட்டா பழைய தொழிலை புது புதுப்பித்து கொள்ளலாம் அவங்களுக்கு ஒரு இது. என்னங்க நீங்கள் அமைச்சர் வந்து இந்த மாதிரி பணம் வாங்குவாருன்னு சொல்கிறீங்களான்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எல்லா இடத்துலையும் கமிஷன் கட்டிங் எல்லாமே இந்தியா முழுக்க எல்லா கவர்மெண்ட்டையும் நடக்குதா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். அதெல்லாம் இதில் வந்து ஒளிவு மறைவெல்லாம் வச்சு பேசினா ஒன்றும் நடக்காது. அப்புறம் நீங்களே ஒத்துக்க மாட்டீங்க. என்னங்க அது நேர்மையின் சிகரமாக இருக்கிறவர் வெளியில் வர்றான்னு சொல்ல முடியாது. எல்லாரும் பண்ணுறாங்க. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள். பிஜேபி பண்ணலையா, அதிமுக பண்ணலையா, எந்த கட்சி பண்ண? நமக்கு ஒரு கட்சி சொல்லுங்கள். நமக்கு தெரிஞ்சு கம்யூனிஸ்ட் பண்ணுறதா நமக்கு தெரியல. மற்றபடி எல்லா கட்சியும் இதில் வந்து ஒரே இதுதான். அப்படிப்பட்ட சூழ்நிலை நாளைக்கு செந்தில் பாலாஜிக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. தோரணங்கள் ரெடி ஆகிடுச்சு, நீங்கள் சொல்கிற மாதிரி விளம்பரங்கள் ரெடி ஆகிடுச்சு. வந்து என்ன செய்கிறாரு பார்த்தா மக்களுக்கு நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது தானுங்க. யார் என்ன என்ன பண்ணுறது? ஒரு ஒருத்தர் ஒரு வருஷத்துக்கு மேலே ஓகே நீக்கிறது நமக்கே கஷ்டம்தான். அவர் குற்றவாளின்னா நம்ம எப்பயும் சொல்லுவோம், குற்றவாளினா உள்ளத்துக்கு போடுங்க. சும்மா அவர் ஒரு வருஷத்துக்கு வச்சு வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஜாமீன் நாற்பது தடவையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது, நாற்பத்தோராவது தடவையாக நீட்டிக்கப்பட்டுள்ளதுன்னு ஒன் டே மேட்ச் மாதிரி போயிட்டே இருந்தால் இது என்ன நூறுன்னு வச்சு கொண்டாட போகிறாங்களா? ஆனால் நாளைக்கு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்தால் ஈடிக்கு ஒரு பெரிய இடி தான். ஐயோ இவர் ஒரு குற்றவாளி, ஏற்கனவே நிறையா இடி இடி வாங்கிட்டாங்க. அதனால் நாளைக்கு ஈடிக்கு ஒரு பெரிய இடி இறக்குவார்கள் உச்சநீதிமன்றம். அது மட்டும் இல்லாமல் அவரும் மறுபடியும் அமைச்சராகி உள்ள இதுக்கு நம்ம பேர் என்னது இதுக்கு போனார்னா சட்டசபை போய் அவரும் சொல்ல முடியாது தொழில் இது என்னது தன்னுடைய நிர்வாக ரீதியாக நேராக போய் டெல்லியில் அமைச்சரை பார்ப்பார், இவரை கூட பார்ப்பார். ஏன்னா அவருடைய துறையை பார்த்து அமைச்சரை பார்ப்பார். மறுபடியும் மினிஸ்டராக அவளை வந்து கோல வச்சுவாருங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.